ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட இடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயத்துக்கு நம்ம எதுக்கோ வந்து யோசிக்கிறோம், யோசிக்கலை அப்படிங்கிறத தாண்டி எது எதுக்கு வந்து எந்தெந்த விஷயங்களை நம்ம வந்து சரியாக பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குது. அதை தாண்டி நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்கிறப்போ வந்து அதுக்கு த நம்ம அதை வந்து சரியாக புரிஞ்சுக்கிறோமா புரிஞ்சுக்கலையா அப்படிங்கிறது நம்ம வந்து நினைக்கிறத பொறுத்து தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் ஓகே தான், நான் இல்லைங்கலை. ஆனால் அதுக்காக நம்ம யாரையும் வந்து குறை சொல்லிட முடியாது. குறை சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஏன்னா எப்போதுமே ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு ஒரு ட கரெக்டான வேலை ஒரு சில விஷயங்கள் வந்து செய்கிறாங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறத தாண்டி அது அதுக்கான ஒரு டைமுங்கிறத நம்ம தான் வந்து உருவாக்கிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி அதையெல்லாம் நீங்கள் எதுவும் யோசிக்காதீங்க, ஒன்றும் இது பண்ணாதீங்க, நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை நம்ம பார்த்துக்குவோம் பண்ணிக்குவோம், அதுக்கு மேலே நீங்கள் யாரையும் எந்த விஷயத்துக்கும் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான். நம்மளுக்கு எதுக்குமே இதுக்கு மேலே நம்மளால் வந்து யாருக்கும் எந்த விஷயத்துக்கும் ஒன்றும் சொல்ல முடியாது. இல்லை அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம நோக்கி போயிட்டுருக்கோம் அப்படின்னாலும் அதுக்கும் நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு சரியாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான், நான் இல்லைங்கல. ஆனால் அதுக்காக நம்ம யாரையும் இல்லை எதுக்கு இல்லை அப்படின்லாம் சொல்லிட முடியாது. ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு சரியான இதில் இருக்கும், ஒரு சில விஷயங்கள் சரியாக இருக்காது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து இது பண்ணாமல் பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் எதையும் வந்து யோசிச்சுக்கிட்டு ஒன்றும் இது பண்ண வேண்டாம். ஏன்னா ஒ ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து முயற்சி பண்ணி தான் நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து கொண்டுட்டு வரணும். அதை முயற்சி பண்ணால் மட்டும்தான் வந்து எதுவுமே வந்து இருக்கும். முயற்சி இல்லைன்னா நம்மளால் வந்து எதுவும் செய்ய முடியாது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. எதுவுமே வந்து ஒரு இதுக்கு மேலே வந்து நம்ம யாரையும் வந்து தொடர்ந்து வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா நம்மளுக்கு என்ன வேணும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து முயற்சி பண்ணி இது பண்ணணுமே தவிர நாங்கள் வந்து இது பண்ணணுங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, அதெல்லாம் உங்களுக்கு புரியுது, புரியாமலாம் இல்லை. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளால் வந்து எந்த விஷயத்துலையும் எதுக்கும் வந்து சமாளிக்கிறதுக்கான ஒரு தைரியமும் தெம்பும் நம்மளுக்கு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதுவுமே பண்ண முடியும், செய்ய முடியும். அதை தாண்டி நம்ம யாருக்கும் எந்த விஷயத்துக்கும் வந்து ஒன்றும் செய்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு இது பண்ணிக்க வேண்டாம். போக போக எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும், தெரியாத மாதிரி இல்லை. நமக்கு வேண்டிய விஷயங்களை நம்ம ஈஸியாக எடுத்துக்கிட்டு போகணும். அதை தாண்டி நம்ம யாரையும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து சொல்லிக்கிட்டு பண்ணிக்கிட்டுலாம் நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான், நான் இல்லைங்கல. ஆனால் அதுக்கு எதுக்குன்ட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு பக்குவங்கிறது வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் கவலைப்படாதீங்க, எதாக இருந்தாலும் நம்ம ஒரு சில விஷயங்களை சரியாக புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு தன்மைங்கிறது நம்மளுக்காக வந்து பார்த்துக்கிட்டு தான் நம்ம முடிவு பண்ணணும். அதை தாண்டி நம்ம எதையும் வந்து எடுத்துக்கக்கூடாது. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து தெரியும். தெரிகிற விஷயங்கள தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கு அடுத்தது என்ன வேணுமோ அதை வந்து நம்ம பார்த்துக்கலாம், பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதுக்கு மேலே வந்து நம்ம எந்த விஷயத்துலையும் செய்யணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னா, அதெல்லாம் எனக்குமே புரியுது தான், புரியாமல் இல்லை. ஏன்னா எப்போதுமே மற்றவங்கள நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள வந்து சரியாக புரிஞ்சுக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை அதெல்லாம் நம்மளுக்காக ஒரு சில விஷயங்கள்ல வந்து இது பண்ணுறதா இருக்கட்டும், எதுக்காக இருந்தாலும் நம்ம போக போக வந்து.